मले <laughs> सुभाष भजना समीर भारल वंदन चुनौती दस दस समीर है ना बेटा भारल वंदन चुनौती दस दस नावस पर इंद्रहल इंद्रहल वाहर जब बोलते हैं तो सारे आने पड़ेगे ठीक है ना ये पास करना तो ये बच्चे लेकर आएंगे बच्चे लेकर இணைந்து <laughs> அருமை உறவுகளுக்கு நிஞ்சார் நன்றி இருக்கிற அவரவே நன்றி நன்றி பானை சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் தளபதி மு க ஸ்டாலின் ஒருவர்களின் கருத்தை வலிமை வருத்தை வலிமை இருக்கும் போனது என்ன எத்தனை வரதியே எத்தனை வரதியே சை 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 வந்து கிளை வாய் அர்ச்சவாட்டன் பண்ணுங்க இங்க வந்து போயிடுற இது சௌந்திரம் ஓகே ஓகே செடி பண்ணி தெனம் அண்ணன் தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம் அமைச்சர் எம்ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் கூட்டணியில் சின்னம் அண்ணன் அமைச்சர் அனைவருக்கும் <laughs> இருக்கு <laughs> நாம தான் தம்பாயில இருக்கோம் இங்க பாச்ச ரி இதுதான் பாயறமாடா பிரியனாரை விட்டே போடா டேய் மாணக்கள் வாய்ப்பு நன்றி கூடுக்க கலாங்காடு வெங்கடேசன் இரவழகன் தமிமணி பாலகிருஷ்ணன் வழங்கியமார் ராஜகுமார் பொன் வெங்கடேசன் விவையன் அறிவழகன் பெரியசாமி காந்திநாதன் ஆத்தி பிரபு தமிழ் மனதன் ஆகிய விடுதலை திருப்பி திமுக நகரச் செயலாளர் மனோகரன் அவர்களுக்கும் ஒன்றிய நகர செயலாளர் ஏ எஸ் மணியரகன் அவர்களுக்கும் தேர்தலுக்கு மன்ற தலைவர் தங்க குலோத்துங்கன் அவர்களுக்கும் மற்றும் நகரத்துறை செயலாளர் சுதாகர் ஆகியோருக்கும் தமிழக வாழ் வாழ்வுரை மாவட்டத்தினர் ஒன்றிய செயலாளர் எம்எஸ் நகர செயலாளர் அருண் பிரகாசம் காங்கிரஸ் பிரச்சார தலைவர் ஜெயசீலன் காங்கிரஸ் கட்சியை மனிதர்கள் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் எம்ஆர்சே உள்ளிட்ட நமது திராவிட முன்னேற்ற மூத்த முன்னோடிகள் எதிரின் சின்னம் வாய் சின்னம் எதிரின் சின்னம் வாய் சின்னம் கோவளன வரவங்க கோவளன வரவங்க படி பிடிச்சு போவாங்க இந்த தடவை அந்த வண்டி பிடிடிக்ுற இடத்து பாருங்க வண்டி மோடி தான் வந்து போவாங்க மூணு நல்ல படி பண்ணி பாय ஏய் படி பண்ணுங்க யாராவது இங்கே ஃபாலோ பண்ணுங்க பெரிய உடம்பா வந்து நம்ம அது வந்து பாஸ்

பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் இதோ நமது தெருவுக்கு வந்திருக்கிறது பாறை சின்னம் பாறை சின்னம் பாறை சின்னம் பாராளுமன்றத்தில் கோடியின் முன்னாலே புரட்சிய மீசையோடு தமிழேண்டா அப்படின்னு சொல்லி பேச தமிழ் குரல் அந்த திருமாவளுடைய குரல் தமிழ்நாட்டின் புகழ்பரப்பு பெரியாரின் குரல் முத்தமிழறிஞர் கலைஞரின் குரலாய் தமிழ் குரலாய் ஒழித்த தமிழ் குரல் தலைவர் வருகிறார் எழு தமிழர் வருகிறார் அமைச்சர் தலைமையிலே இதோ அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார் ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்கிற கொடுமையான வரிவிதிப்பின் விதிப்பின் மூலமாக மாற்றத்தை நிறைவுபடுத்துகிறார் மாநில அரசியலில் உரிமைகளை பறிக்கிற நமது சுதந்திரத்தை பறிக்கிற வரிகளை போட்டு நம்மை ஏற்கிற நானூறு ரூபாய் பாஜக ஆட்சி தோன்ற பிறகு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இதுதான் வரியினுடைய கொடுமை இதுதான் ஜிஎஸ்டியுடைய கொடுமை இதுதான் பாஜகத்தினுடைய கொடுமை ஆக அருமை உறவுகளை ஒரு மாதமும் ஆயிரம் ரூபாயை நமிடமிருந்து புரிஞ்சுகிறார் பாஜாஷா தேர்தலின் போது ஒரு ஐநூறு ரூபாயை தரவும் பரலாம் ஆனால் எழுதி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என்ன திருவா தரக்கர ஒரு குடும்பத்தை உருவாக்கிக் கொள்ளாமல் சமூகத்தின் தலைவருக்காக தன்னை ஒப்படைத்தவர் வேங்க இந்த மாணவர்கள் அமைச்சர் என்ன எம் ஆர்கே பன்னீர் செல்வம் அவர்களது மனம் நிறைந்தாரன் நமக்கு நண்பருக்கு ஆதரவுட்டாரா தமிழ்கள் வருகிறாங்க வருகிறாங்க